மிருத் சஞ்சீவினி முத்ரா. சஞ்சீவினி மூலிகை சாப்பிட்டா உயிர் காக்கப்படுகிறது. மிருத் இந்த பெருவிரல் அது மேலே அமுத்திக்குங்க. மற்ற அந்த பெருவிரலுடைய நுனியை ரெண்டு விரலோட ஜாயின் பண்ணுங்க. ஹார்ட் அட்டாக் தவிர்க்கப்படும். அங்கே போனோடனே டாக்டர்ஸ் ரெடி பண்ணிடுவாங்க. ஓகே, அப்போ இந்த முத்ரா பிளட் சர்க்குலேஷன் கொடுக்குது, ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுது, மூட்டு வலி போக்குது. ஆள்காட்டி விரலை மடக்கிறேன், தம் ஃபோல்டு பண்ணுறேன், ரெண்டை ஜாயின் பண்ணுறேன், சின்ன விரலை சரியா ஸ்மால் ஃபிங்கரை அப்படி நீட்டிக்கிறேன். I am Dr. Gandhi, GKNM Hospital, Integrated Outpatient Center, Coimbatore. Mrit Sanjeevini Mudra. Sanjeevini மூலிகை சாப்பிட்டா உயிர் காக்கப்படுகிறது. மிருத் உயிரை காக்கின்ற முத்ரா. ஜஸ்ட் பிடிச்சிருச்சு, ஒரு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்கு, ஒரு பயம் வந்துருச்சு, பேனிக் அட்டாக் ஆயிடுச்சு, யோசிக்க வேண்டாம். ஆள்காட்டி விரலை மடக்குங்க, இந்த பெருவிரல் அது மேலே அமுத்திக்குங்க, மற்ற அந்த பெருவிரலுடைய நுனியை ரெண்டு விரலோட ஜாயின் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இந்த ஹார்ட் முத்ரா, மிராக்கல் முத்ராம்பாங்க. இது நீ செஞ்சு பாருங்க, 6 மினிட்ஸில் ஜஸ்ட் ஓப்பன் ஆயிடும். பயங்கரமான ஒரு சொட்டிங் வருது, ஜஸ்டில் ஒரு புடிமானம் இருக்குது, மூச்சு பிடிச்சிருச்சுன்னா 6 மினிட்ஸில் பண்ணிவிட்டு அப்புறமா ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுங்க. அப்புறம் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணிடுவாங்க. ஓகே, அப்போ அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டியது எமர்ஜென்சி முத்ரா. எமர்ஜென்சி நமக்கு ஒன்றும் இல்லை, பக்கத்தில் யாரும் இல்லைன்னா பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஓகே, பிடிச்சி இப்படி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு என்ன ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்னா ஹார்ட் அட்டாக்கை என்ன பண்ணலாம், தவிர்க்கலாம். ஹார்ட் அட்டாக் வருதுன்னா ஹாஸ்பிட்டல் போகணும். In between of time is valid. கரெக்டாக பயங்கரமான அந்த டைம் தான் முக்கியம். அப்போ இதை வச்சுட்டு நீங்கள் போனால் ஹார்ட் அட்டாக் தவிர்க்கப்படும். அங்கே போனோடனே டாக்டர்ஸ் ரெடி பண்ணிடுவாங்க. ஓகே, அப்போ இந்த முத்ரா பிளட் சர்க்குலேஷன் கொடுக்குது, ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுது, மூட்டு வலியை போக்குது, தலைவலியை போக்குது, காம் பண்ணுது, அப்படியே மைண்ட் அப்படியே கூல் பண்ணுது. சரியா? வாயுவை மடக்குகிறேன், வாதபித்த கப தோஷங்களை பேலன்ஸ் பண்ணுது. அப்போ உடம்புல இருக்கிற வலிகளை போக்கக்கூடிய மிராக்கல் முத்ரா. ஆள்காட்டி விரலை மடக்கிறேன், தம் ஃபோல்டு பண்ணுறேன், ரெண்டை ஜாயின் பண்ணுறேன், சின்ன விரலை சரியா ஸ்மால் ஃபிங்கரை அப்படி நீட்டிக்கிறேன். அப்படியே 6 மினிட்ஸ் பண்ணுங்க, மேக்ஸிமம் 15 மினிட்ஸ். தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்க, நல்லா தூக்கம், குட் ஸ்லீப் கிடைக்கும். மைண்டில் இருக்க தேவையில்லாத பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கவங்க பண்ணலாம். மைண்டு பிரச்சனை உள்ளவங்க பண்ணால் சர்க்குலேஷன், கால் வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாம் போகும். அற்புதமான முத்திரை. ஓகே, பண்ணுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுங்க, எம்டி ஸ்டொமக்கில் பண்ணுங்க. எல்லாரும் பண்ணாமல் பண்ணலாம். ஓகே.